இந்த கஷ்டம் எல்லாம் நாளைக்கு எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறமா எனக்கு சரியாயிடும், புருஷன் கூட நல்லா ஓகே பார்த்துப்பாரு அப்படின்னு நான் நினைச்சேன்.
ம்.
நான் ஆனா கடவுள் அதையும் எனக்கு டிஸ்கண்டினியூ பண்ணி விட்டாங்க.
Presta Premium Women's Wear. Let your body love it.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S institutions Kovai.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
அந்தந்த ஏஜ்ல என்ஜாய் பண்ண வேண்டியதெல்லாம் இழந்துட்டேன். படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், படிக்க முடியல.
ம்.
மூணு வருஷம் கழிச்சு கல்யாணம் அப்படின்ட்டு அந்த என்கேஜ்மெண்ட்ல கூட இருபதாயிரம் ரூபாய் செலவாச்சு. அந்த இருபதாயிரம் ரூபாய் கூட கையில இல்லை.
ம்.
ஹோம் நர்ஸ் தானே, வீட்டுல போய் டேக் கேர் பண்றது தானே. ஸோ கிடைக்கிற நேரத்துல தூங்குவேன், கிடைக்கிற நேரத்துல சாப்பிடுவேன். ஒரு நாளைக்கு நூத்தி இருபது ரூபாய் தரேன்னாங்க.
ம்.
நான் ஒரு பொம்மை மாதிரி, நான் மிஷின் மாதிரி நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். கல்யாணம் பண்ணா நமக்குன்னு வாழணும், நம்ம பொண்டாட்டி அப்படின்னு தான் அவர் ஆசைப்பட்டாரு.
ம், ம், ம்.
ஆனா நான் அப்படி இல்லை.
ம்.
நான் வந்ததுக்கு அப்புறமா எனக்குன்னு ஒரு நன்றி கடன் இருக்கு. என் அண்ணா அண்ணிக்கு பார்க்கணும், அம்மா அப்பா, நான் அப்படி பார்த்து பார்த்து வளர்ந்துட்டேன்.
ம்.
என் ஹஸ்பண்ட்க்கு சுத்தமா பிடிக்காது. ஃபர்ஸ்ட் அக்னி பறவை சிம்ரன் மேம் நடிச்சது, அதுல பண்ணேன்.
இந்த மூ அக்னி. ம். ம்.
உனக்கு தமிழ்ல தத்தக்கா பத்தக்கா, இதுல நீ எப்படி போய் நடிப்ப? இப்போ வெளியே தெரியும் போது என் ஹஸ்பண்ட்க்கு கோ கோவம் வந்துச்சு.
ம்.
எல்லாரும் கேட்டு கடுப்பாயிட்டாரு. அது இல்லாம எங்க பேரண்ட்டை பார்க்க கூடாதுன்னு ஒரு வாக்குவாதம் அவர் சைட்ல வருது. ஸோ இது ரெண்டும் கலந்த கலவையா போயிடுச்சு எங்களது லைஃபே. நீ எப்படி வேணாலும் சம்பாதிச்சு போய் பண்ணிக்கோன்ற மாதிரி வார்த்தை அசிங்கமா விட்டார். ரொம்ப தங்கமான மனுஷன். ஏன் திடீர்னு இப்படி ஆனாரு எனக்கே தெரியல. என்னை விட்டு போயிட்டீங்க, ஓகே, நீங்க தான் தலாக் கேட்டீங்க, நான் தலாக் உங்களுக்கு கொடுக்கல, ஸோ நல்லா இருங்க. அவங்க வீட்லயும் வேற பொண்ணு கல்யாணம் பண்றதுக்கு அரேஞ்ச்லாம் பண்ணாங்க.
ம்.
ரிதன்யா உசுரோடு இருந்துச்சுன்னா வாழை விட்டுருக்க மாட்டாங்க. வாழா வெட்டின்னு ஒரு பேர் சொல்லுவாங்க. இப்படி பண்ணிருப்ப அப்படி பண்ணிருப்பேன்னு ஏன்டா வாழ்றோன்ற மாதிரி நினைக்கிற அளவுக்கு அந்த பொண்ணு கொடுமைப்படுத்திருப்பீங்க. இந்த விஜய் சித்ரா இறந்தாங்க. விஜய் சித்ரா கூட ஒரு தப்பான ஒரு ஒரு பார்ட்னர் செலக்ட் பண்ணதுனாலதான் அன்னைக்கு அவங்க செத்தாங்க. இந்த மாதிரி ஒருத்தங்கிட்ட இருந்து தப்பிச்சு என் குழந்தைங்களுக்காக என் குடும்பத்துக்காக நான் வாழ்ந்து ஸ்ட்ரகிள் ஆகுறேன்.
ம்.
நான் உசுரோட இருக்கிறதுனால இவ்வளவு விமர்சனமா?
வணக்கம் மேம்.
வணக்கம்.
ரிஹானா மேம் எப்படி வந்து ஃபீல்ட்குள்ள என்டர் ஆனாங்க?
ஃபர்ஸ்ட்டு நான் மேரேஜ்க்கு அப்புறமா தான் இந்த ஃபீல்டுக்கே வந்தேன்.
ம்.
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் நர்சிங் தான் போனேன். நைன்த்து டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு குடும்பத்தில் நிறைய மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நிறைய கடன் எங்கள் அம்மா பண்ணி வச்சுருந்தாங்க.
ம்.
பீடி வேலை பார்க்குறவங்க எங்கள் அம்மா.
ம். ம்.
எங்கள் அப்பா டைலர், அடிக்கடி கோச்சிட்டு போயிடுவார். ஸோ எங்கள் தாத்தா வீட்டில் தான் நான் வளர்ந்ததே. சொந்த வீடு தான் எங்கள் தாத்தா அது.
ம்.
ஸோ அந்த வீட்டில் வண்ணாரப்பேட்டில் நாங்கள் வளர்ந்தோம்.
ஒரு நைன்த்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு நான் டாய்ஸ் கம்பெனிக்கு போனேன். அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணேன். அங்கே இங்கே போயிட்டு அப்புறம் ஒரு கிளினிக்கில் வந்து எயித்து பாஸ்ன்னா அங்கே இருக்கலாம், நர்சிங்கில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ப்ராக்டிக்கல் அந்த மாதிரி எடுத்துட்டு அங்கேயே இருந்தேன்.
ம்.
நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு படிப்புனா ரொம்ப பிடிக்கும் என்னால், ஆனால் படிக்க முடியல, படிக்கிறதுக்கான சூழ்நிலை இல்லை.
ம்.
ஸோ அதனால அங்கேருந்து அணிவுன்னு ஒரு இன்ஸ்டியூட் அண்ணா நகரில் ஒரு ஏழை பெண்களுக்கு ஒரு இன்ஸ்டியூட் நடத்துகிறாங்க.
ம். ம். ம்.
அதில் ஆட்டோ ஓட்டுறது, கம்ப்யூட்டர் சொல்லி கொடுக்குறது, நர்சிங் ஹோம் நர்ஸ் சொல்லி கொடுக்குறது, அது மாதிரி எனக்கு அதில் படிப்பு சர்டிஃபிகேட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே போயிட்டு நான் படித்து அந்த சர்டிஃபிகேட்டோட நான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். வீட்டுக்கு போயிட்டு கொ பிறந்த குழந்தை பார்க்குறது, பிரைன் டியூமர் பேஷண்ட்டு, ரொம்ப ஓல்டேஜ் பேஷண்ட்டு, எழுந்து உட்காரக்கூட முடியாது, படுத்த படுக்கையாக இருப்பாங்க.
ம்.
அவங்களெல்லாம் டேக் கேர் பண்ணணும், ஃபுட்டு கொடுக்கணும், பாத்ரூம் யூரின் போனால் அதெல்லாம் தொடச்சி அவங்கள நீட்டாக நம்ம பார்த்துக்கணும், டைமுக்கு டேப்லெட் கொடுக்கணும். அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் நான் அங்கே ஒர்க் பண்ணேன். ஒரு கட்டத்தில் அரேஞ்ச் மேரேஜ் நடக்குது எனக்கு. நிறைய பேர் பார்த்தாங்க, அரேஞ்ச் மேரேஜ் எல்லாரும் நிறைய பேர் பார்த்து பொண்ணு கேட்டாங்க.
ம்.
வீட்டில் என்ன சொன்னாங்க, நான் வயசுக்கே வந்தது ரொம்ப லேட்டு தான், பதினஞ்சு வயசுல தான் நான் வயசுக்கே வந்தேன்.
ஓகே.
பதினாறு தொட போகுது அப்படின்னு தான் ஏஜ் அட்டன் பண்ணது. எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆச்சு. என் அண்ணன் கல்யாணம் அன்னைக்கு அங்கே வந்த சொந்த பந்தம், அதாவது என் அண்ணியோட அக்கா, என்னுடைய மூத்தார் பொண்டாட்டி, அவங்க அத்தை பொண்ணு தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டது எங்கள் அண்ணன்.
ம். ம்.
ஸோ அந்த கல்யாணத்துக்காக அவங்கெல்லாம் வந்தாங்க. எங்கள் மாமியார், எங்கள் நாத்தனார், எங்கள் மூத்தார் எல்லாருமே வந்தா வந்தாங்க. என் அண்ணன் கல்யாணத்தில் என்னை பார்த்துட்டு என்னை லைக் பண்ணி பெரியவங்களா கேட்டு நிச்சயம் பண்ணது தான் என் கல்யாணமே.
ம்.
ஸோ அவங்க கேட்ட வரதட்சணை வந்து பதினஞ்சு சவரன் நகை, மூணு சவரன் மாப்பிள்ளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் வரதட்சணை. ஸோ இதெல்லாம் இது இல்லாமல் நிறைய புடவைங்க, சுடிதாரு, நைட்டி, இன்னரு, சப்பல், கிளிப்பு, பேண்டுன்னு சொல்லி இதெல்லாம் தனியாக கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
ஸோ அது ஒரு கணக்காக போகும். வீட்டுக்கு வந்து பீரோ, கட்டில், என்னவோ அது சீர்வரிசை எல்லாமே போகும். ஸோ இது எல்லாமே எங்கள் அம்மா அப்பா சேர்த்து வைக்கல. மூக்குத்தி கூட எங்கள் அம்மா அப்பா வந்து எனக்கு போட்டது கிடையாது.
ம்.
குண்டுமணி கூட சேவிங்ன்றது கிடையவே கிடையாது.
ம். ம்ஹ்ம்.
இவங்க இவ்வளோ கேட்குறாங்க, சரி ஓகே, நல்ல ஒரு ஃபேமிலி, அந் அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில், ஏன்னா இங்கேயே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன்.
ம்.
ஸோ போகிற இடத்துலாவது நல்லபடியாக இருக்கணுன்றது எண்ணம் இருக்குது. பட் ஃபினான்ஷியலாக எதுவுமே கிடையாது.
ம்.
ஸோ நான் என்ன சொன்னேன்னா, இப்போதைக்கு எனக்கு கல்யாண பேச்சு வேண்டான்னு தான் சொன்னேன். ஆனால் வீட்டில் யாரும் ஒத்துக்கலை, இப்படியே இருக்க முடியாதுன்ட்டு ஒரு மூணு அஞ்சு வருஷம் நான் டைம் கேட்டேன்.
ம்.
நிச்சயதார்த்தம் பண்ணிக்கோங்க, அஞ்சு வருஷம் டைம் இருக்கட்டும், அந்த அஞ்சு வருஷம் நர்சிங்கில் வர இன்கம் வச்சு சேர்த்து ஏதாவது பண்ணலாம், சீட்டு கீட்டு ஏதாவது போட்டுட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு.
ம்.
அஞ்சு வருஷம் டூ மச் அப்படின்னு சொல்லிட்டு நாலு வருஷம் போய் போய் மூணு வருஷம் கேட்டாங்க. சரி மூணு வருஷம் கழிச்சு கல்யாணம் அப்படின்ட்டு என்கேஜ்மெண்ட் வச்சாங்க. அந்த என்கேஜ்மெண்ட்ல கூட இருபதாயிரம் ரூபாய் செலவாச்சு. அந்த இருபதாயிரம் ரூபாய் கூட கையில இல்லை.
ம். ம். ம்.
எப்படி அரேஞ்ச் பண்ணேன்னா, எங்க அண்ணியோட நகையை எடுத்துட்டு போய் பேங்க்ல வச்சுட்டு அந்த அந்த காசை வச்சுதான் என்கேஜ்மெண்ட்டே நடத்தணும். எங்க அம்மா வந்து எதுக்குனாலும் கடன் வாங்குவாங்க.
ம்.
தண்டல் வாங்கி தான், ரம்ஜான் வந்தா தண்டல் வாங்குவாங்க, ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க. பக்ரீத் வந்தா தண்டல் வாங்குவாங்க. யாராவது விருந்தாளிங்க வந்தாங்க சமைக்கிறதுக்கு கா மளிகை பொருள் இல்லையா, போயிட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் தன் தண்டல் வாங்கி தண்டல் அந்த தண்டல் காசுல சமைச்சு போடுவாங்க விருந்தாளிங்களுக்கு.
ம். ம்.
ஸோ இந்த அம்மா எங்க அம்மா வந்து இந்த மாதிரி கடன் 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 இருக்கும்போது எனக்கு அது பார்த்து ரொம்ப வெறுத்துட்டேன்.
இந்த மாதிரி வேண்டாம், இந்த லைஃப் ஸ்டைலில் நம்ம இருக்கக்கூடாது. நாம சம்பாதிக்கிறதுல பட்ஜெட் போட்டு அதுல கொஞ்சம் சேவிங் பண்ணணும், கொஞ்சம் செலவு பண்ணணும், எல்லா விஷயங்களும் இப்படி பண்ணணுன்றது அப்போ சின்ன வயசுலேருந்தே, எப்போ பதினாலு வயசுலேருந்தே எனக்கு அந்த ஒரு புத்தி. ஸோ நானும் என்ன பண்ணேன், அந்த இருபதாயிரம் ரூபாய் பேங்க்ல வச்சுட்டோம், அதை மீட்டணும் ஃபர்ஸ்ட் ஒன்று. கல்யாணத்துக்கு இவ்வளோ நகைங்களும் சேர்க்கணும். ஸோ மூணு வருஷம் தான் டைம் இருக்கு. அப்போ கோகுலம் ஃபைனான்ஸ்னு ஒன்று இருந்துச்சு. ஸோ அதில் ஒரு சீட்டு போட்டேன் ஒன்றரை ஒரு லட்ச ரூபாய்க்கு. அது அது ஒரு லட்ச ரூபாய்க்கு மாசமானா ஐயாயிரம் ரூபாய் கட்டணும். அப்போ வந்து ஒரு சவரனும் எட்டாயிரத்தி சில்லறை தான் இருந்துச்சு, ஒன்பதாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட இருக்கும் ஒரு சவரன். அன்னைக்கு அன்னைக்கு ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சுலலாம் அவ்வளோதான் இருந்துச்சு, ரொம்ப ரேட்டெல்லாம் கிடையாது. ஸோ இந்த பட்ஜெட் போட்டு நான் ஒவ்வொரு சீட்டு போட்டு அந்த சீட்டு கட்டுறதுக்கும் நாங்கள் என்கேஜ்மெண்ட்க்கு நாங்கள் செலவு பண்ணோம் பார்த்தீங்களா இருபதாயிரம் ரூபாய், அது எடுக்கிறதுக்கும் நான் என்ன பண்ணேன், day night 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 duty பார்த்தோன்னா டேல ரெஸ்ட் எடுப்பேன், டே போனால் நைட், இதுதான் ரொட்டீனாக இருக்கும். நான் என்ன பண்ணேன், வீட்டில் ஒரு நாலு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு போயிட்டு ஹோம் நர்ஸ் தானே, வீட்டில் போய் டேக் கேர் பண்ணுறது தானே. ஸோ ஒரு பேஷண்ட்டை மாற்றி மாற்றி பார்க்குற இடத்துல நானே ஒரு ஆளாக பார்த்துக்கிட்டேன். பார்த்தா எனக்கு டபுள் சேலரி வரும். ஸோ கிடைக்கிற நேரத்தில் தூங்குவேன், கிடைக்கிற நேரத்தில் சாப்பிடுவேன். ஸோ அந்த ரொட்டீன், தூங்குறது ரொட்டீன் கிடையாது, தூங்குறதும் சாப்பிட்றதும் எதுவுமே ரொட்டீன் கிடையாது எனக்கு. நான் ஒரு பொம்மை மாதிரி, நான் மிஷின் மாதிரி நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன் அந்த நாலு வருஷம் கல்யாணம் ஆகுற வரைக்கும். அப்போ அந்த வீட்டில் வேலை செய்கிற குக்கிங்க்கு வந்து ஹெல்ப்பருக்கு ஆள் வேணும்னாங்க. இந்த பாத்திரம் கழுவுறது, துணி துவைச்சு போடுறது, பேஷண்ட்டு மாப் போடுறது, கிச்சன் க்ளீன் பண்ணி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது, வெங்காயம் க தக்காளி கட் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி மேல் வேலைக்கு வந்து ஒரு ஆள் வேணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நான் ரெக்வஸ்ட்டாக கேட்டேன், நான் இங்கே நான் வந்து பேஷண்ட் தூங்குற டைம் பார்த்து நான் மேல் வேலை நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு. ஏன்னா அங்கே ஒரு நாளைக்கு நூற்றி இருபது ரூபாய் தரேன்னாங்க. ஸோ மேல் வேலைக்கு பண்ணுறவங்க. அப்போ அந்த நூற்றி இருபது ரூபாய் எனக்கு வந்துச்சுன்னா மாசமானா எவ்வளோ வரும் எனக்கு காசு? கிட்டத்தட்ட ஒரு மூணு மூணாயிரம் ரூபாய்க்கு மேலேயே எனக்கு வரும், மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிட்டத்தட்ட வரும் இல்லையா? ஸோ அது யோசனை பண்ண, இது இது இருந்துச்சுன்னா நான் சீட்டு கட்டுவேன், இன்னும் எக்ஸ்ட்ரா எனக்கு மணி என்ன ஆகும் இல்லையா? இதையும் நான் பண்ணேன். மூணு வருஷம் கேட்டிருந்தோம் பார்த்தீங்களா இந்த கல்யாணத்துக்கு டைமு. ஸோ ரெண்டு வருஷம் சுருக்கிட்டாங்க. ஏன்னா மா முதல்ல என்கேஜ்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்கேஜ்மெண்ட் அன்னைக்கே மாப்பிள்ளை பார்க்கணுன்னாரு, எல்லாரும் முன்னாடியும் பார்க்கணும். அவரும் கொஞ்சம் ஷை டைப் தான், கொஞ்சம் நான் நிறையவே ஷை டைப் தான் அவரு. பட் அவருக்கு ஒரு ஆசை இருந்துச்சு பார்க்கணும் அப்படின்ட்டு. நான் அதை விட பல மடங்கு ஷை டைப்பாக இருந்தேன். நான் பார்க்கவே இல்லை. ஃபுல்லாகவே இது அரேஞ்ச் மேரேஜ் தான். அந்த இன்ட்ரெஸ்ட் கிடையாது, கல்யாணம் பண்ணிக்கணும், மாப்பிள்ளை இப்படி இருக்கணும், கல்யாணத்துக்கு அப்புறமா அப்படிலாம் வாழணும் இப்படிலாம், அந்த ஒரு ட்ரீம்ல எனக்கு கிடையாது. எனக்கு எனக்கு ஒரே ஒரு மைண்ட் செட்டு, இவங்க கடன் தொல்லை கொடுக்காம போகணும், என் குடும்பத்துக்கு அந்த பாரத்தை சுமக்க வைக்காம நான் கிளம்பி போகணும். அப்படி எங்க கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட நாலு ஜும்மாகி அஞ்சு ஜும்மாகி வைப்பாங்க. ஒவ்வொரு ஜும்மா அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டுக்கு வரும்போது மாப்பிள்ளை பொண்ணு விருந்து கொடுக்கணும், கிளம்பும் போது கிஃப்ட் கொடுத்து அனுப்பணும்.
ஓகே.
அதுல கோல்டும் இருக்கணும். கோல்டு இருந்தா நமக்கு ம மரியாதை.
ம், ம். ம்.
ஸோ நான் என்ன சொன்னேன், கல்யாணம் பண்ணிட்டு போ போகும்போது நான் வருவேன் இல்லையா வாரம் வாரம், நீங்க இந்த இந்த ரிங்கு வச்சு கொடுத்துருங்க, இந்த ட்ரெஸ் வச்சு கொடுத்துருங்க, அதுவும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தான் நான் போனேன்.
ம், ம்.
எல்லா சந்தோஷத்துல அந்தந்த ஏஜ்ல என்ஜாய் பண்ண வேண்டியதெல்லாம் இழந்துட்டேன். படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், படிக்க முடியல.
ம்.
நல்லா நம்ம நம்ம நெக்ஸ்ட் லெவல்ல இருந்ததுக்கு அப்புறமா செட்டில் ஆனதுக்கு அப்புறமா தான் கல்யாணம் பண்ணோம்.
ம்.
ஸோ நம்ம கல்யாணத்துக்கே கஷ்டப்படுறோம். நம்ம இங்க சேவிங் சேவிங் சேவிங்னு சேவிங் பின்னாடி ஓடணும்.
ம், ம், ம். ம். ம்.
சரி, கல்யாணம் ஆச்சு, பத்திரிக்கைலாம் அடிச்சிட்டோம்.
ஆ. ம்.
ஆனா காசு கடியில க கடைசியில வர காசு நாங்க இருபதாவது மாசம் எடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ எடுக்கும்போது எங்களுக்கு ஏமாத்திட்டாங்க. என் அண்ணன் என் அண்ணிக்கிட்ட பேசியிருக்காரு, இந்த மாதிரி Rihanaவுக்கு இது ஆயிடுச்சு இல்லையா, நம்ம கிட்ட இருக்க நகை எல்லாம் கொடுத்துடலாம். அவங்க கல்யாணம் பண்ணி வாங்கிட்டு வந்த நகை வந்து அஞ்சு சவரனு, எங்க அண்ணனுக்கு போட்டது ரெண்டு ரெண்டு சவரன் செயின்.
ம், ம்.
அதை அப்படியே எடுத்து என் அண்ணியும் ஓகே பண்ணி எனக்கு எடுத்து கொடுத்தாங்க.
ம், ம்.
அவங்க கல்யாணத்துல கவரிங் தான் போட்டுட்டு நின்னாங்க ஃபுல்லாவே.
ஓகே. ஓ!
யாருக்கு இந்த மனசு வரும்? எந்த அண்ணி எந்த அண்ணன் இருக்கிறது எல்லாமே அள்ளி கொடுப்பாங்க.
மாட்டாங்க.
ஆனா என் அண்ணி அண்ணன் பண்ணாங்க.
ம்.
அந்த ஒரு நன்றி எனக்கு இருக்கு.
ம்.
அதனாலதான் இன்னைக்கும் என் அண்ணா அண்ணி என்ன கஷ்டப்பட்டாலும், என் அண்ணன் குழந்தைங்க என்ன கஷ்டத்துல இருந்தாலும், நான் யார் யார் என்ன விரும்புனாங்களோ விரும்ப மாட்டாங்களோ, என் ஹஸ்பண்ட் வந்து கல்யாணத்துக்கு அப்புறமா எல்லாருக்குமே எல்லாருக்கும் ஆசை இருக்கிற மாதிரி தான், கல்யாணம் பண்ணா நமக்குன்னு வாழணும் நம்ம பொண்டாட்டி அப்படின்னு தான் அவர் ஆசைப்பட்டாரு.
ம், ம், ம்.
ஆனா நான் அப்படி இல்லை.
ம்.
நான் வந்ததுக்கு அப்புறமா எனக்குன்னு ஒரு நன்றி கடன் இருக்கு. என் அண்ணா அண்ணிக்கு பார்க்கணும், அம்மா அப்பா, நான் அப்படி பார்த்து பார்த்து வளர்ந்துட்டேன்.
ம். ம்.
என் பேரண்ட்டை நான் விடக்கூடாது, நான் பார்த்துக்கணும் அப்படின்றது என் ஹஸ்பண்ட்க்கு சுத்தமா பிடிக்காது.
ம்.
நம்ம செல்ஃபிஷாக கொஞ்சம் யோசிக்கிற ஆள் அவர்.
ம்.
ஸோ அது எனக்கு உடன்பாடு இல்லாமல் நானும் கொஞ்சம் அப்படியே அப்படியே போச்சு. அவருக்கும் எனக்கும் கல்யாணத்துக்கு அப்புறமா அந்த மாதிரி போச்சு.
ம்.
ரெண்டு குழந்தைங்க ஆச்சு. ரெண்டு குழந்தைங்க ஆகும், கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும் அவருக்கும் எனக்கும். ஆனா ரொம்ப பெருசா சண்டை எல்லாம் வராது.
ரெண்டு பேரும் என்ன குழந்தைங்க? ரெண்டு பேரும் என்ன குழந்தைங்க? ஆ, ஆ.
பொண்ணு பையன்.
Okay, okay. ம்.
பொண்ணு வந்து வயிற்றுல நாலு மாசம் இருக்கும்போதே நாங்க இருந்த வீட்டை நாங்க வாங்கினோம்.
ம், ம்.
ஏன்னா நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா நர்ஸ் வேலைக்கு நான் கண்டினியூ பண்ணலான்னு போனா ஒரே மாசத்துல தங்கிட்டான்.
ஓகே.
என்னால வந்து வேலைக்கு போக முடியல, நர்சிங் நர்ஸ் வேலைக்கு போக முடியல.
ம், ம்.
அப்போ நான் வீட்டுல இருந்துட்டு அக்கம் பக்கத்துல இருக்க பேச்சுலர் எல்லாரையும் கூப்பிட்டு நான் சமைச்சேன்.
ம், ம், ம்.
மெஸ்ஸு நடத்தினேன் வீட்லயே இருந்துட்டு.
ம், ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் வந்து சாப்பிட்டாங்க.
ம்.
ஐம்பது பேருக்கு நான் ஒரு ஆள் தான் சமைச்சேன்.
ம்.
ஸோ ரெண்டு குழந்தைங்க ஆகுற வரைக்கும் நான் சமைச்சு தான் சமைச்சு போட்டு அதில் ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் ப்ராஃபிட் கிடைக்கும் நல்லா.
ம், ம், ம்.
நான் வீட்டில் இருந்தபடி நல்லா சமைச்சேன். சமைச்சு போட்டேன்.
ம்ஹ்ம். ம்.
அதில் நல்லா சம்பாதிச்சோம். எங்கள் என் ஹஸ்பண்டோட ரேடியேட்டர் மெக்கானிக் அவர் சம்பாத்தியம் ஏன் சம்பாத்தியம் அதெல்லாம் எடுத்துட்டு இந்த மூணு பங்கு இருந்த இந்த வீட்டை நாங்கள் வாங்கினோம்.
ம். ம், ம்.
எங்கள் பங்கு வந்து கழிச்சுட்டு ரெண்டு பங்கு நாங்கள் காசு அவங்களுக்கு கொடுத்துட்டு இந்த ப இது வாங்கினோம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்க்கு காசு வாங்கினோம். என் நகையை கொஞ்சம் விற்றோம், கொஞ்சம் அடமானம் வச்சோம். அப்படி இப்படின்னு ஆல்டர்னேட் பண்ணி என் ரெண்டாவது குழந்தை பிறக்கும் போது தான் எல்லா கடனும் முடித்தோம். அவர் நானும் சேர்ந்து தான் இந்த கஷ்டப்பட்டு அந்த வீட்டே வாங்கினோம். அவருக்கும் எனக்கும் சண்டை வரும் போகும் வரும் போகும். ஆனால் பெருசாக சண்டை வந்தது கிடையாது. ரெண்டு கல் ரெண்டு கொ ரெண்டு குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறமா என்ன ஆச்சுன்னா, எங்க என் என் தம்பி கூட தான் எங்க அம்மா அப்பா இருந்தாங்க.
ம்.
என் அண்ணன் ஃபேமிலி வண்ணாரப்பேட்டில் இருக்காங்க.
ம்.
என் தம்பி இருக்கும்போது ஹேங்கிங் பண்ணி செத்துட்டான், தற்கொலை பண்ணி செத்துட்டான்.
ம், ம், ம்.
ஒய்ஃபோட பிரச்சனையாகி செத்துட்டான்.
ஓ! ம், ம்.
அப்போ எங்க அம்மா அப்பாவை நான் கூட்டிட்டு எங்க வீட்டு பக்கத்துலயே நான் வச் வைக்கிறேன். ஸோ வைக்கும்போது அவங்களுக்கு ஏ டு செட் நான் என்ன எல்லாமே பண்றேன். நான் நான் தூங்கும்போது நான் ஏசி போட்டுட்டு நான் தூங்குறேன். நான் என் ஷீட்டு வீடு, நான் ஏசி போட்டு நான் தூங்குறேன். ஆனா என் பக்கத்துல ஷீட்டு வீட்டுல தான் எங்க அம்மா அப்பா வச்சிருக்கேன். அவங்க அனல்ல தூங்குறாங்க.
ம்.
எனக்கு மனசே ஒப்பாது.
மனசு. ம்.
எப்படி நம்ம வந்து நம்ம பேரண்ட் அவ்வளோ இதுவா வந்து படிக்கணும்.
ம்.
நான் இங்கேருந்து எட்டி பார்த்தா தெரியும், ஷீட்டு வீடு தெரியும்.
ம்.
வந்து விசிறி வச்சுக்கிட்டு அப்பா உட்காருவாங்க, அம்மா விசிறி, அம்மா அது பிரெஸ்ட் எடுத்தாச்சு, கேன்சரு எரியும்.
ம், ம். ம்.
அப்படி இருந்து பேப்பர் வச்சுட்டு விசிறி வச்சுட்டு ஆட்டிக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பாங்க அம்மா அப்பாவும்.
ம்.
இது பார்த்தேன், சரி ஓகே, நான் இஎம்ஐல ஏசி போட்டுட்டு வாங்கி கொடுத்தேன்.
ம், ம்.
கொடுத்தோன்னே பூகம்பமே வெடிச்சது வீட்டில்.
ஓகே.
எப்படி நீ வாங்கி தரலாம் அப்படின்ட்டு.
ம்.
என்ன பண்றது, நான் இவரும் பேலன்ஸ் பண்ண முடியும் பண்ணணும், அம்மா அப்பாவும் நான் பார்த்துக்கணும்.
ம், ம், ம். ம்.
ஸோ ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் நான் இது இந்த சான்ஸ் கிடைச்சிது.
ம். ம்.
என்னோட சிஸ்டர் மூலயமா தான் எனக்கு சான்ஸ்க்கு சான்ஸே வந்தது. மெஸ்ஸு வந்து டல் ஆயிடுச்சு.
ஓகே.
நாலு வருஷத்துக்கு அப்புறமா பசங்க எல்லாம் போயிட்டாங்க, காலேஜ் முடிச்சுட்டு எல்லாம் ஃபேமிலி வந்துட்டாங்க.
ம். ம்.
ஸோ அந்த மெஸ்ஸு டல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு சான்ஸ் எனக்கு கிடைச்சோன்னே இது கண்டினியூ ஆகுது சீரியல் எனக்கு.
ம், ம். எந்த மூ அக்னி.
ஃபர்ஸ்ட் அக்னி பறவை, சிம்ரன் மேம் நடிச்சது, அதில் பண்ணேன்.
ம்.
அது பார்த்துட்டு தேவதைன்னு சன் டிவியில் அபிநயா கிரியேஷன்ல எனக்கு கால் வந்துச்சு.
ம்.
மேனேஜர் மூலியமா நம்பர் வாங்கி என்னை காண்டாக்ட் பண்ணி பேசினாங்க. ஸோ அதில் தான் ஒரு நல்ல ஒரு மெயினாக ஒரு கேரக்டர் பண்ணிட்டு ப்ளே பண்ணேன்.
ஓகே.
அதுக்கப்புறமா தான் சன் டிவியில் அடுத்த அடுத்த அடுத்தது எனக்கு வந்துக்கிட்டே இருந்தது. கொஞ்சம் ரெக்கவரி ஆகி நான் சன் டிவியில் பண்ணேன், அப்புறமா விஜய் டிவியில் பண்ணேன்.
ம்.
அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்போது தெரிய ஆரம்பித்தேன் வெளியே.
ம், ம், ம். அ- அவருக்கு ஓகேவா?
பொட்டு வச்சு
அப்ப நீங்க சீரியல் நடிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஓகேவா இருந்தாரா? அக்செப்ட் பண்ணாரு.
ஓகே சிரிச்சாரு, Comedy யா பார்த்தாங்க எல்லாரும், Comedy யா தான் பார்த்தாங்க.
ம். ம். ம்.
உனக்கு தமிழ்ல தத்தக்கா பத்தக்கா, இதுல நீ எப்படி போய் நடிப்ப? ஆனா நான் எனக்கே தெரியாம எனக்கே அறியாம எனக்கு ஆக்டிங் ஓரளவுக்கு வந்துருச்சு.
ம்.
எனக்கும் வாய்ப்பு மேல வாய்ப்பும் வந்துருச்சு.
ம்.
வந்து நான் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ வெளியே தெரியும் போது என் ஹஸ்பண்டுக்கு கோவம் கோவம் வந்துச்சு.
ம்.
எல்லாரும் கேட்டு கடுப்பாயிட்டாரு. பொட்டு வச்சு தாலி வச்சு நடிக்கிறா, இந்த மாதிரி எல்லாம் ஹராமா இருக்கு, ஏன் இந்த மாதிரி பண்றா, வேண்டாம் அனுப்பாத, ஃபீல்டு சரியில்லை, சினி ஃபீல்டில் வந்து தப்பா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லும்போது என்னை வேண்டான்னு சொன்னாரு.
ம், ம். ம்.
சரி வேண்டான்னு அதை ஸ்டாப் பண்ணிட்டு நான் வந்து மேக்கப்க்கு சேல்ஸ்க்கெல்லாம் நான் போனேன்.
ம், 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 ம்.
ஒரு மால்ல போனா கால் வீங்கிடும் எனக்கு. ரொம்ப நேரம் நின்று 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 கால் வீங்கிடும்.
ம்.
நம்ம வேலையும் பார்க்க முடியாம இருக்க முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சாதான் நம்ம வீடு வாங்கியிருக்கோம், அது இது கமிட்மெண்ட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்கும்போது நம்ம நம்ம ஒரு விஷயம் பண்ணணும்.
ம். ம்.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிச்சாதான் கரெக்டா இருக்கும். போனா அதுவும் செட் ஆகல. இந்த மறுபடியும் நான் ரீஎன்ட்ரி கொடுக்குறேன் சீரியல்ல.
ஓகே.
ஸோ நல்ல பீக்ல வர ஆரம்பிச்சிட்டேன் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுன்ட்டு. அவர் சொன்னது வாரத்துல ரெண்டு நாள் தான் போகணும்.
ம்.
இதனால அவருக்கு எனக்கும் ஃபைட் ஆயிடுச்சு. அது இல்லாம எங்க பேரண்ட்டை பார்க்க கூடாதுன்னு ஒரு வாக்குவாதம் அவர் சைட்ல வருது. ஸோ இது ரெண்டும் கலந்த கலவையா போயிடுச்சு எங்களது லைஃபே.
ஓ!
ஓகே.
திடீர்னு அவர் இல்லை எனக்கு மென்டலி டிப்ரெஷன் ஆகுது, நான் அப்பப்போ கிருஷ்ணா எடுத்து ஊற்றிப்பாரு, நான் சூசைட் அட்டன் பண்ணுறேன் அப்படின்ட்டு தெருவில் நின்று அவ்வளோ சத்தம் போட்டு எல்லாரும் வேடிக்கை பார்க்குற மாதிரி அந்த மாதிரி பண்ணும்போது யாருக்குமே இது இல்லை வாழ்கிற வாழ்க்கை.
ம். ம்.
அவருக்கும் சந்தோஷம் இல்லை, எனக்கும் சந்தோஷம் இல்லை, பிடிக்கல, ஆமா பாக்குறது பிடிக்கல, எல்லாமே விட்டுட்டு நமக்காக வாழு, நம்ம ஃபேமிலிக்காக வாழு அப்படின்னு.
அவருக்கு பிடிக்கல. நீங்க ஓகே. நீங்க வந்து ஃபீல்ட்ல இருக்கிறது அவருக்கு பிடிக்கல. பிளஸ் அம்மா அப்பாவ பார்த்துக்கிறதுமே விருப்பம் இல்ல. ஓகே. ம், ம்.
நம்ம முஸ்லீம்ல கூட என்ன சொல்றாங்க, புருஷனோட எந்த அனுமதி இல்லாம நீங்க எதுவும் பண்ணக்கூடாது, அது எதுவா இருந்தாலும் சரி அப்படின்ட்டு.
ம், ம், ம்.
அப்போ அப்பா அம்மா பாக்குறது அதுவும் அனுமதி நீ வாங்கணும் அப்படின்ற மாதிரி பேசும்போது என் எனக்கு கோவம் வருது ஒரு பக்கம், எனக்கு அழுகையும் வருது ஒரு பக்கம்.
ம்.
நான் என்ன என்ன பண்ணணும்? என் வேலை என் பேரண்ட்டை பார்க்கறதுக்காக உதவியா இருக்கு. அடிக்கடி ஹெல்த் இஷ்யூ ஆகும் அம்மாவுக்கு, அடிக்கடி அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூ ஆகும்.
ம், ம்.
ஸோ அவங்கள நான் விட்டுற முடியாதுல்ல.
ம், ம்.
என்ன இருந்தாலும் அம்மாவாச்சே.
ஆமா. ம்.
அப்பா ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு கொரோனா பீரியட்லயே, அம்மா தான் இருக்காங்க என் கூட.
ம், ம், ம். ம்.
ஸோ இவர் விட்டு போனது விட்டு விட்டு போனது ரெண்டாயிரத்தி இருபதுல. இல்லை டிஸ்டர்ப் டிஸ்டர்பாக இருக்கு, நான் இருந்தேன்னா சூசைட் அட்டன் பண்ணி நான் செத்துருவேன்ற மாதிரி தோணுது.
ஹஸ்பண்ட். ஓகே. ம். ம்.
உன் உன் பக்கம் உன் நியாயமா இருக்கு, என் பக்கம் எனக்கு நியாயமா படுது. ஸோ நான் நான் போறேன், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு துணிமணியெல்லாம் எடுத்துட்டு கிளம்பி போயிட்டார். போயிட்டு ஒரு மாதம் வரைக்கும் வீட்டுக்கு வரவே இல்லை.
ம்.
என் குழந்தைங்கள நான் வந்து வச்சு, நான் கால் பண்ண எடுக்கல, என் குழந்தைங்கள பேச வச்சு வர வச்சேன்.
ம். மாமியார், மாமனார் கிட்ட பேச ட்ரை பண்ணீங்க.
மாமியார் மாமியாருக்கு வீட்டில் தான் போய் உட்காந்துட்டாரு. எங்கள் மாமியார் எங்கள் மூத்தார் வீட்டில் இருக்காங்க.
ம், ம், ம்.
ஸோ அங்கே போய் உட்காந்துட்டாரு.
ம், ம், ம்.
ஆனால் எங்கள் எங்கள் ஸ்ட்ரீட்டு ஃபுல்லாகவே எங்கள் நாத்தனார், சின்ன நாத்தனார், பெரிய நாத்தனார் எல்லாரும் இருக்காங்க.
ம், ம்.
ஸோ எதிர் வீட்டில் எங்கள் நாத்தனார் வீடு. நான் அங்கே வர வச்சேன், வர வச்சு பேசினேன். நான் நான் கேட்ட கேள்வி, என் குழந்தைங்களுக்கு என்ன பதில், அவங்க அதுங்களுக்கு ஃபீஸாவது கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்க, இப்படி விட்டு போயிட்டீங்கன்னா என்ன அர்த்தம், நீ எப்படி வேணாலும் சம்பாதிச்சு போய் பண்ணிக்கோன்ற மாதிரி வார்த்தை அசிங்கமாக விட்டார்.
ம். ம். ம்.
விட்டதுக்கு அப்புறமா நியாயமானு சொல்லி நான் அழுதேன்.
ம்.
அவருக்கு உதறி விட்டுட்டு போய்கிட்டே இருந்தார் பைக் எடுத்துக்கிட்டு.
ம்ஹ்ம்.
அன்னைக்கு நான் நான் மனசு கல்லாக்கிக்கிட்ட, சரி இதுதான் நமக்கு லைஃப். அவர் நல்ல மனுஷன்தான், ஒரு பொம்பளை விஷயத்தையும் சரி, ஸ்மோக்கராவோ ட்ரிங்கராவோ எதுவுமே கிடையாதுங்க.
ம், ம். ம்ஹ்ம்.
நல்ல மனுஷன். இந்த காலத்து ஆம்பளைங்களை இப்படி பார்க்கவே முடியாது. ரொம்ப பியூரானது.
ம்.
நான் தான் அவருக்கு உலகமே. என் பின்னாடியே தான் இருப்பார் எனி டைமும்.
ம். ம். ம்.
வேலை இல்லைன்னா வீட்டில் தான் இருப்பார்.
ம்.
வெளியே எங்கேயும் போய் அனாவசியமாக செலவும் பண்ண மாட்டார்.
ம்.
ரொம்ப தங்கமான மனுஷன். ஏன் திடீர்னு இப்படி ஆனாரு எனக்கே தெரியல.
ம், ம், ம்.
சரி நம்ம வாழ்க்கை இப்படிதான் அப்படின்றது நானும் கல்லாக்கிக்கிட்டேன்.
ம்.
ஆனால் அவர் நல்லா இருக்கணும், எங்கே போனாலும் எப்படி இருந்தாலும். நான் அவர்கிட்ட நான் அதை தான் சொன்னேன், என்னை விட்டு போயிட்டீங்க ஓகே, நீங்கள் தான் தலாக் கேட்டீங்க, நான் தலாக் உங்களுக்கு கொடுக்கல, ஸோ நல்லா இருங்க. அவங்க வீட்லேயும் வேற பொண்ணு கல்யாணம் பண்ணுறதுக்கு அரேஞ்ச்லாம் பண்ணாங்க.
ம். ம்.
அவர் ஓகே ஃபிஃப்டி ஃபிஃப்டி மைண்டில் ஓகேன்னு சொன்னார். என் குழந்தைங்கிட்டையும் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து கல்யாணம் பண்றதா பேசுறாங்க, நான் கல்யாணம் பண்ணிப்பேன் எப்படியோ அப்படின்ட்டு.
ம். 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 ம்.
பசங்க என்கிட்ட சொன்னாங்க, அப்பா கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ட்டு. சரி ஓகே நல்லா இருக்கட்டும் அப்படின்னு. நான் எதுவும் தடை பண்றதோ ஐயோ சாபம் விடுறதோ அப்படிலாம் கிடையாது.
ம். ம்.
கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அந்த பொண்ணு கொடுத்து வச்சதை தான் நான் சொல்லுவேன்.
ம்.
நல்லா இருக்கட்டும். ஏதோ அவருக்கு எனக்கும் ஏழ்ற ஏழா பொருத்தம், ஏதோ ஒரு விஷயம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. ஆனா அவர் மேல எனக்கு கோவம் அதிகமா இருக்கு.
ம். ம். ம்.
என்னை இவ்வளோ தவிக்க விட்டு கஷ்டப்பட விட்டாரு என்னைய அப்படின்றது எனக்கு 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 அவர் மேல கோவம் இருக்கு.
ம்.
இடையில அவர் என் என்கிட்ட சேரணும்னு தான் சொன்னாரு, நான் தான் சேரல.
ம். அவர் செகண்ட் மேரேஜும் பண்ணிக்கல.
அப்புறமா வந்து இல்லை,
ஆ, ஆ.
Rihana கிட்ட நான் வாழ்ந்த வாழ்க்கை வந்து நான் எவகிட்டையும் வாழ முடியாது, எனக்கு வேண்டாம், எனக்கு செட் ஆகாது, என்னை விட்டுருங்க இப்படியே.
ம்.
ஒன்று அவள் என்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டா நான் வாழ்கிறேன், இல்லையா நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரும் இருந்துட்டாரு.
ம். ம். ம்.
நகை வச்சுதான் அம்மாவை பார்த்தேன். அப்பா இறந்தாரு, அப்பா நல்லது கெட்டது எல்லாமே நகை வச்சு தான் பார்த்தேன். என் குழந்தைங்க சோ சாப்பாடுக்கும் நகை வச்சு தான் பார்த்தேன். எல்லாமே சேட்டுக்கடையில் நான் வாங்கின நகை ஒரு நாள் கூட நான் போட்ட ஆசை தீர பார்த்ததில்ல, அந்த ஆசையும் இல்லை. இந்த கொரோனா ஓப்பன் ஆன உடனே ஒன்றுக்கு நாலு ப்ராஜெக்ட் கடவுள் எனக்கு அமைச்சு வச்சாரு. மீனாட்சி பொண்ணுங்க, தென்றல் வந்து என்னை தொடும், ஆனந்த ராகம், அப்புறமா பாண்டியன் ஸ்டோரு அப்படின்னு அடுக்கடுக்காக நான் வந்து பிஸி ஆகிட்டே இருந்தேன்.
ம். ம். ம்.
எல்லாம் பண்ணி அந்த அதில் வர காசு வச்சு கொஞ்சம் அடமானம் வச்ச நகையும் மீட்டிக்கிட்டு இருந்தேன், அசலும் வட்டியும் கட்டிட்டு இருந்தேன், வீட்டை வ இதுவும் பார்த்துக்கிட்டேன், கமிட்மெண்ட் பார்த்துக்கிட்டேன், மெடிக்கல் செலவு பார்த்துட்டேன். டக்குன்னு நான் என்ன பண்ணேன், என் எனக்கு நான் ஒரு இன்சூரன்ஸும் போட்டுக்கிட்டேன். அப்புறமா நர்சிங் வேலை போகும்போது நான் நான் ரெண்டு ரெண்டு ஷிஃப்ட் பார்த்தேன் இல்லையா, day and night day and நைட்டுன்ட்டு.
ம்.
அப்போ சாப்பாடு வாயில் வைக்கும்போது ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, பத்து நாளுக்கு ஒரு தடவை தான் பேஷண்ட்டே வந்து டூ பாத்ரூம் போவாங்க.
ம். ம்.
ஸோ அப்படி போகும்போது எப்படி ஸ்மெல் வரும்.
ம்.
ஸோ அதெல்லாம் நான் எடு நான் சாப்பிட்டுட்டே இருப்பேன் லஞ்சு.
ம்.
டக்குன்னு அவங்க பெட்டில் போயிடுவாங்க. இப்போ அது பாதியிலே தட்டு மூடி வச்சுட்டு போயிட்டு அதெல்லாம் எடுத்து பெட் பேன் வச்சு எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு போயிட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரே அடிப்பேன்.
ம்.
அப்போ கூட அந்த ஸ்மெல்லு போகாது ரூமில்.
ம். ம்.
ஸோ அந்த ஸ்மெல்லு வச்சுக்கிட்டே உட்காந்து மீதி சாப்பாடு நான் உட்காந்து சாப்பிடுவேன்.
ம்.
சாப்பிடும்போது அழுதுகிட்டே சாப்பிடுவேன். நான் சாப்பிடவும் முடியல, சரியா தூங்கவும் முடியல. எனக்கு தூங்குறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தா கடவுள் நல்லா இருக்குமே, அந்த பேஷண்ட் தூங்குனா நல்லா இருக்குமே, கொஞ்ச நேரம் தூங்கலாமே அப்படின்னு. ஆனால் அந்த தூங்குற டைம்ல கூட நான் ஒரு கமிட்மெண்ட் வச்சுக்கிட்டேன்.
ம்.
பாத்திரம் கழுவணும், போய் வீடு பெருக்கணும், இது பண்ணணும், துடைக்கணும், மாப் போடணும், எல்லாமே பண்ணி வச்சுட்டு வெங்காய தக்காளி கட் பண்ணி வச்சா குக்கிங் வந்து சமைப்பாங்க.
ம். ம்.
ஸோ இந்த வேலையும் பார்க்கணும், நான் அந்த வேலையும் பார்க்கணும். நான் கடவுளை ரொம்ப வெறுத்தேன், ஏன் என்ன இப்படி போட்டு டார்ச்சர் பண்ற அப்படின்ட்டு. ஆனால் நான் இதில் இழுத்து போட்டுக்கிட்டேன்.
ம்.
எனக்கு தெரியும் நான் கஷ்டப்படுவேன் தெரியும், ஆனால் இந்த கஷ்டம் எல்லாம் நாளைக்கு எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறமா எனக்கு சரியாயிடும், புருஷன் கூட நல்லா ஓகே பார்த்துப்பாரு அப்படின்னு நான் நினைச்சேன் நான்.
ம். ம்.
ஆனா கடவுள் அதையும் எனக்கு டிஸ்கண்டினியூ பண்ணி விட்டாங்க. என் படிப்பு இப்படி போச்சா, அதுவும் அப்படி போயிடுச்சு வாழ்க்கையும்.
ஆனா அதுக்குன்னு நான் குறை சொல்ல, என் ஹஸ்பண்டை நல்ல மனுஷன் தான் அவரு.
எப்படி மேம் விட்டு குடுக்காம பேசுறீங்க இப்போ வரைக்குமே?
ஆனா அதான் சொல்றேங்க, வாழ்ந்த வாழ்க்கை அப்படி. அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் அந்த மனுஷன் நல்ல மனுஷன் தான்.
ம்.
அவர்கிட்ட எந்த குறையும் கிடையாது. குறை இல்லாம ஏமா பிரிஞ்ச அப்படின்னு சொன்னா மனஸ்தாபங்கள் தான்.
ம்.
எனக்கு வீம்பு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ரொம்ப ஓவர் வீம்பு இருக்கும், கோவக்காரியும் இருக்கும். அதுக்கு ஆப் அதுக்கு ஆப்போசிட்டா நான் ரொம்ப நம்பினா ரொம்ப லவ் பண்ணுவேன், ரொம்ப பாசமா இருப்பேன்.
ம். ம்.
ஆனா இப்படின்னு ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா அங்கேருந்து நகர்ந்து போயிட்டே இருப்பேன். வெறுத்தது வெறுத்தது தான்.
ம்.
என் ஹஸ்பண்ட்க்கு நான் ஒன்று ரெண்டு வாய்ப்புகள் நான் கொடுக்கல, நிறைய வாய்ப்புகள் கொடுத்தேன். ஆனா அவர் தான் கனெக்டிவிட்டியா இல்லை, செல்ஃபிஷா இருந்துட்டாரு.
ம்.
பணம் விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்துட்டாரு.
ம். ம்ஹ்ம்.
அதுக்காக நான் ஓடுனேன், கஷ்டப்பட்டேன், ஸ்ட்ரகிள் ஆகுனேன். யாரா இருக்கட்டும் எவன்கிட்டயோ போய் மாட்டிக்கிட்டு முழிச்சு ரொம்ப இன்னைக்கு இன்னைக்கு நான் படுற வேதனை கஷ்டம்லாம் என் ஹஸ்பண்ட் தான் காரணம் கூட சொல்லுவேன். என் ஹஸ்பண்ட் என்னை பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னா இன்னைக்கு எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா?
ம். இந்த நிலைமை இருந்திருக்காது. ஆமா.
ஒரு ஆண் துணை இல்லாம தானே எனக்கு இந்த உலகம் இவ்வளோ பேசுது.
ம், ம், ம். ம்.
நார்மலாவே இங்க சிங்கிள் பேரண்டா இருந்துச்சுனாலே இப்படிதான். யாருக்காவது ஒரு ஒரு ஆண் நண்பர் என் கூட ரெகுலரா பேசுனா, ரெகுலரா டிராவல் ஆனா, வந்தா போனா, வச்சா வச்சுனா, அவங்கள வச்சுதான் பேசுறாங்க. ஒரு சிங்கிள் பேரண்டா இருந்துச்சுன்னா எனக்குன்னு ஒரு ஆம்பளை இல்லைன்னா இப்படி இப்படி ஒரு சாபக்கேடா இருக்கு.
ம்.
இது எல்லாத்தையும் எல்லாத்தையும் தாண்டி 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 தான் வரேன் நான்.
அதுதான் கேட்கணும்னு வந்தேன். ஆமா. ம். ம். ஸோ இந்த மாரி டைம்ல நம்ம உண்டு, நம்ம வேல உண்டுன்னு இருக்கிறப்போ, தேர்ட் பெர்சனா யாருன்னா ஒருத்தவங்க வந்து நுழைவாங்க. ஸோ அது மூலியமா உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு.
கண்டிப்பா
அத பத்தி சொல்லுங்க.
ஒரு என்னோட ஃப்ரெண்டு மூலியமா அவரோட உறவுல இருந்தவர் தான் அவரு. அதுக்கப்புறமா அவரு எனக்கு அப்ரோச் பண்ணியிருந்தாரு. ஸோ பணத்துக்காக தான் என் கூட வராங்க தவிர மற்றபடி ஒரு ஒரு அன்பா, ஒரு அஃபெக்ஷனா, ஒரு ட்ரூவா இருக்கிறதுக்கு யாருமே ஒரு ஆண் வர்றது கிடையாது.
ம்.
ஸோ எல்லா எல்லா பொண்ணுங்களுக்கும் நான் இந்த இடத்துல நான் சொல்ற விஷயம் ஒன்று தான், நைன்டி நைன் பர்சன்ட் நம்புங்க, யாரை வேணாலும் நம்புங்க, அப்பா அம்மா தவிர யாரையும் நம்பாதீங்க. ரொம்ப போராட்டமா இருக்கு இந்த லைஃப் வாழ்றதுக்கு. ரிதன்யா வந்து இன்னைக்கு உண்மையா சொல்ல போனா ரிதன்யா உசுரோடு இருந்துச்சுன்னா வாழ விட்டுருக்க மாட்டாங்க.
ம்.
வாழா வெட்டின்னு ஒரு பேர் சொல்லுவாங்க. அவங்க உறவுக்காரர்ல இருந்து நண்பர்கள்ல இருந்து எல்லாருமே குற்றம் தான் அவன் மேல வைப்பாங்க, விமர்சனம் தான் கொடுப்பாங்க. நீ இப்படி பண்ணிருப்ப, அப்படி பண்ணிருப்பேன்னு ஏன்டா வாழ்றோன்ற மாதிரி நினைக்கிற அளவுக்கு அந்த பொண்ணை கொடுமைப்படுத்திருப்பீங்க. அதனாலதான் அவ வந்து இது போராட என்னால முடியாது இந்த உலகத்துல, எனக்கு ஒரு கல்யாணம் ஆச்சு, அந்த ஒரு கல்யாணம் முடிஞ்சது நான் போறேன்ற மாதிரி தான் அவளோட வாய்ஸே இருந்துச்சு.
ம், ம்.
அவ சமுதாயத்துக்கு தான் அவ பயந்தா தவிர அவளால வாழ முடியாதுன்னுலாம் கிடையாது. அவளுக்கு காசு பணம் எல்லாம் சொத்து பத்து எல்லாம் இருக்கு, ராணியாட்டம் வாழ்ந்த பொண்ணு.
ம், ம்.
நீங்க கஷ்டப்படுவேன், நான் ஃபினான்ஷியலா கஷ்டப்படுவேன், என்னால எதுவுமே இல்லைன்னு என்னை மாதிரி சொல்ற அளவுக்கு கூட கிடையாது அந்த பொண்ணு.
ம்.
ஆனா சமுதாயத்துக்கு மட்டும்தான் அவ பயந்தா. இவங்க என்ன சொல்லுவாங்களோ, அவங்க என்ன சொல்லுவாங்க, பேரண்ட்டை என்ன பழி போடுவாங்களோ, அவ வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்களோ, இப்படிதான் இந்த விஜய் சித்ரா இறந்தாங்க.
ம்.
விஜய் சித்ரா கூட ஒரு தப்பான ஒரு ஒரு பார்ட்னர் செலக்ட் பண்ணதுனாலதான் அன்னைக்கு அவங்க செத்தாங்களே. இந்த மீடியால போயிட்டு என்ன அவர் விமர்சனம் பண்ணுவாரு, என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண முடியாது.
ம். ம்.
அதுக்கு போறதே பெட்டர்னு போய் சேர்ந்தாச்சு. ஸோ சில பெண் பொண்ணுங்க வந்து போராடுறதுக்கு ரெடியா இல்லை.
ம்.
காரணம் இந்த சமுதாயம் என்ன பேசும்.
ம்.
இவ்வளவோ நான் தாங்கிக்கிட்டு இந்த இடத்துல நான் உட்கார்றேன் அப்படின்னா, நான் ஒருத்தி மட்டும் ரிதன்யா மாதிரி, விஜய் சித்ரா மாதிரி நான் ஒருத்தியா இருந்து எனக்கு எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை அப்படின்னு நான் இருந்தேன்னா நான் செத்து இருப்பேங்க. இன்னி இன்னைக்கு நான் உட்காந்து பேசியிருக்க மாட்டேன். ஆனா எனக்கு பின்னாடி என் அம்மா, என் குழந்தைங்க, என் பாட்டி, என் அண்ணன் ஃபேமிலி, என் அண்ணன் அண்ணங்க ரெண்டு பொம்பளை பொண்ணுங்க இருக்காங்க. இத்தனை பேரும் என்னை நம்பி இருக்காங்க. இவங்களுக்காக நான் ஓடிட்டு இருக்கேன், ஹார்ட் ஒர்க் பண்றேன், எல்லா விஷயங்களும் எல்லா சந்தோஷத்தையும் நான் ஷேர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒருத்தங்கிட்ட இருந்து தப்பிச்சு என் குழந்தைங்களுக்காக என் குடும்பத்துக்காக நான் வாழ்ந்து ஸ்ட்ரகிள் ஆகுறேன்.
ம்.
நான் உசுரோட இருக்கிறதுனால இவ்வளவு விமர்சனமா? நான் செத்து இருந்தா இன்னைக்கு ரிதன்யா விஜய் சித்ரா மாதிரி உச்சி கொட்டுட்டு நீங்க பேசிருப்பீங்க, ஐயோ பாவம் அவளை அவனை என்ன டார்ச்சர் பண்ணாலோ அந்த பொண்ணை என்ன டார்ச்சர் அனுபவிச்சாலோ இன்னைக்கு அவ செத்து போயிட்டா அப்படின்ற மாதிரி தானே பேசுவீங்க. நீங்க பே நல்லா பேசணும், நல்லா பாசிட்டிவா என்னை பத்தி பேசணும்னாலும் நான் சாகணுமா? உங்க இந்த சமுதாயத்துல எனக்கு என்ன ஹெல்ப் கிடைச்சது? கொரோனா பீரியட்ல ஒரு ஒரு அரிசி மூட்டை கிடைக்குமா, ஒரு காய்கறி கிடைக்குமா, யாராவது ஹெல்ப் கிடைக்குமா அப்படின்னு நான் ஏங்க நான் அழுதேன். பெ குழந்தைங்க பெத்த அப்பங்கிட்ட நான் அழுது கேட்டேன். எனக்கு அந்த பெத்த அப்பங்கிட்ட என் கல் என்னை கல்யாணம் பண்ண என் புருஷன்கிட்ட கேட்டேன். அந்த உரிமை இருக்கிற பர்சன் கிட்ட கேட்டேன், அவர்கிட்ட எனக்கு ஹெல்ப் வரல. அன்னைக்கு என் நகை மட்டும்தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிச்சு. அதனாலதான் அந்த பள்ளம்னு தெரியும், தெரிஞ்சு நான் விழுந்தேன். நான் போராடினேன், போராடி தான் வெளியே வந்தேன். என் மேல எந்த தப்பும் இல்லை. எனக்கு நடந்தது ஒரே கல்யாணம் தான். இந்த காதல் கணவன், கணவன் ரெண்டாவது கல்யாணம், இதெல்லாம் யாரும் இனிமேல் சொல்லாதீங்க.
நீங்க வந்து ஹாப்பியா இருக்கணும்னு தான் எல்லாருமே விரும்புறோம். அந்த ஒரு ஸ்ட்ராங், அந்த ஒரு போல்ட்னஸோட இருங்க. உங்க ரெண்டு குழந்தையுமே உங்களுக்கு வந்து துணையா இருப்பாங்க. Thank you so much ma'am.
Thank you.
Presta Premium Women's Wear. Let your body love it.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S institutions Kovai.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.